தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். தமிழ்நாடு அரசின் நிதித்துறை அமைச்சராக தங்கம் தென்னரசு அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு முதல் நிதிநிலை அறிக்கையை, வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்திருக்கிறார். அவர் தாக்கல் செய்திருக்கிற வரவு செலவு திட்டம் என்பது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அறிவித்திருப்பதாகவே நான் பார்க்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறைக்கு 44,042 கோடி என்பது, 1000 பள்ளிக்கூட கட்டடங்கள் புனரமைப்பு என்பது, காலை உணவு திட்டம்
விரிவாக்கம்.
30,922 பள்ளிகளில் என்ற நிலை மாற்றப்பட்டு மேம்படுத்தப்பட்டு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கு விரிவாக்கம் என்பது, அதைப்போல 6 முதல் 12ஆம் வகுப்பு படித்த மாணவிகளுக்கு உயர்கல்விக்கு, கல்லூரி கல்விக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என்பதை மாணவர்களுக்கும் வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு, 5000 ஏரிகள் புனரமைப்பு என்ற அறிவிப்பு, வடசென்னை வளர்ச்சி திட்டம், அடையாறு புனரமைப்பு, அதை போல இன்னும் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எங்கள் தருமபுரி மாவட்டத்திற்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி 2 மாவட்டங்கள் குடிநீர் பயன்பாட்டுக்காக ஒகேனக்கல் 2ஆம் கூட்டு குடிநீர் திட்டம் என்பன பல்வேறு அறிவிப்புகள் வெளிவந்திருக்கிறது. சமூக நீதியை மிக முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுகிற அரசாக நம்முடைய நீதி கட்சி ஆட்சி காலத்திலிருந்து இன்று வரையில் சமூக நீதியின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சமூக நீதியின் அங்கமாக பார்க்கப்படுகிற சமூக நீதியின் மிகப்பெரிய முக்கிய இடஒதுக்கீட்டில் அளவுகோலை வரையறுப்பதற்கான சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. இதில் நிதிநிலை அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பது, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் என்று கூறப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பதாக தெரியவில்லை. மற்ற மாநிலங்களில் பீகார், ஆந்திரா, மேற்கு வங்கம், ஒடிசா போன்ற பல மாநிலங்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்து குறிப்பாக பீகாரில் இடஒதுக்கீட்டு அளவை உயர்த்தியிருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மிக ஏழை எளிய மக்களை மேம்படுத்துவதற்கான அறிவிப்பும் அங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்பது மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. அதோடு குடிசை இல்லாத மாநிலமாக மாற்றப்படும் என்ற ஒரு மகத்தான அறிவிப்பு. இதை 2012ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் நான் தான் முதன் முதலில் தொடங்கினேன் பேச்சுவார்த்தை. முதலமைச்சர் கலைஞர் அவர்களே, குடிசையில் நிறைந்த மாநிலமாக இருக்கிறது, குடிசை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்று அன்று முதலமைச்சராக இருந்த கலைஞர் அறிவித்தார். இப்பொழுது குடிசை இல்லாத மாநிலமாக உருவாக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பிற்கு முதல் கட்டமாக 1 லட்சம் குடிசை வீடுகளை மாற்றப்படும், கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் குடிசைகள் அதிகமாக இருக்கிற மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். இந்த வட மாவட்டங்களில் யார் வாழ்கிறார்கள்? எல்லா சமுதாய மக்களும் வாழ்ந்தாலும் அதில் அதிகமாக மிக பெரும்பான்மையாக வாழக்கூடியவர்கள் வன்னிய பெருமக்கள். அப்படி குடிசை வீடுகளில் வாழக்கூடிய ஆண்டுதோறும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புகளில் தேர்ச்சி விகிதத்தில் கடைசியிலே இருக்கிற மாவட்டங்களாக இருக்கிற வன்னியர்கள் வாழக்கூடிய இந்த மாவட்ட மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தும் என்று ஆவலோடு எதிர்பார்த்திருந்தது. அது இல்லை. அதே போல பெரிய மாவட்டங்கள் பிரிக்கப்படும் என்ற அறிவிப்பு வந்திருக்க வேண்டும். பெரிய மாவட்டங்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்ற அறிவிப்பு இல்லை. அதே நேரத்தில் இப்பொழுது தமிழ்நாடு மழையளவு குறைந்து மிகப்பெரிய வறட்சியை நோக்கி கொண்டிருக்கிறது. குடிநீர் பஞ்சம் மிகப்பெரிய அளவில் எதிர்நோக்கி இருக்கிறது. அப்படி குடிநீர் பஞ்சத்தை போக்குவதற்கு, வறட்சியை போக்குவதற்கு முன்னறிவிப்பு நடவடிக்கையாக அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதற்கான திட்டங்கள் இதில் சொல்லப்படவில்லை. அதே நேரத்தில் மழைக்காலங்களில் அதிக வெள்ளப்பெருக்கும், வறட்சியில் கடுமையான பாதிப்பும் ஏற்படுகிற நிலையை மாற்றுவதற்கு காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட பெரிய ஆறுகள், சிற்றாறுகள், ஓடைகள் எல்லாம் ஆங்காங்கே தடுப்பணைகளை கட்டி குடிநீர் தண்ணீரை சேமிக்க வேண்டும். அதுதான் குடிநீர் பிரச்சனைக்கு, தொழில் வளர்ச்சிக்கு, கால்நடை குடிநீருக்கு, பாசன வசதிக்கெல்லாம் தேவைப்படும். ஆனால் தடுப்பணைகளை கட்டப்படுவதை பற்றி இந்த ஆறுகளில் கட்டப்படும் என்ற அறிவிப்பெல்லாம் சொல்லப்படவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.